ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றப்பட்டிருக்குங்க. இந்த பொருள் மாற்றப்பட்ட நேரத்தின் போது கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்கப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறத நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கோங்க. நாம் நம்மளுடைய சேனலே அது தொடர்பாக பல்வேறு வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். தற்போது அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்க பொருள் அப்படிங்கிறது சமுதாயத்தில் இந்த உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையுங்க. அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளின் மாற்றப்பட்ட பொருளினுடைய நேரத்தில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் ஏற்பட்ட அந்த மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை உண்டு பண்ணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள்லையும் ஒரு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. நன்மை தீமை அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு காரியங்கள்லையும் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த காலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமாரான காலம் அப்படின்னு சொல்லலாம். வழக்கத்தை விட ரொம்பவும் எதிர்பார்ப்போடு இல்லாமலும் அதே மாதிரி ரொம்பவும் நமக்கு கஷ்டம் வரும் அப்படின்னும் இல்லாமலும் ஒரு சுமாரான காலமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைய பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால பெரிய அளவில் கவலை கொள்ளவோ பயம் கொள்ளவோ தேவை கிடையாதுங்க. மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா செலவுகள் மறுபுறம் அதிகரிக்கிறதன் காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு அன்றாட பணிகளில் கவனத்துடன் ஈடுபட முடியாத சூழ்நிலை உருவாகலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. கடன்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. திருமண வயதுல இருப்பவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. திருமணம் சுபகாரியம் தொடர்பான நிகழ்வுகள் சுபமாகவும் மங்களகரமாகவும் அரங்கேறுங்க. அதே சமயம் குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்களிடம் சொல்ல வேண்டாம். நண்பர்களின் சந்திப்பு உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்வது அவசியம். பணிச்சுமை அதிகமாக இருக்கிறதன் காரணமாக உடல் அசதி இல்லை உடல் சோர்வு இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். சக பணியாளர்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வியாபாரத்துல சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்குங்க. பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவு நிம்மதி தருவதாக இக்காலகட்டம் அமைய பெறலாம். அதே மாதிரி அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலை காணப்படதா செய்யும். அப்படிங்கிறதுனால பொறுமையும் நிதானமும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதே மாதிரி அந்நியர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம், இல்லை ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக மற்றொரு புறம் சின்ன அளவில் மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த வழக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வராது அப்படின்னு நீங்கள் நினைச்ச கடன் தொகை வந்து சேருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது அவசியமாகிறது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தாமதமாக கிடைக்க பெறலாம். பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று அமைதி குறைவான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகலாம், கொஞ்சம் தள்ளி போகவும் ஆரம்பிக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க.
எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள பாருங்க. கடன்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமாக, திறம்பட செய்து முடிக்கிறதன் மூலமாக அதற்கு ஏற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. அதனால் பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். சற்று குறைவாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. உடன் பணி புரியிறவங்க கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க கிட்ட என்ன பேசணும், எந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுலையும் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் சக பணியாளர்கள் மத்தியிலேயோ உடன் பணி புரிபவர்களிடத்துலையோ பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கே வினையாகவும் மாற ஆரம்பிக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அன்பர்களுக்கு தேவையில்லாத பயம் வந்து ஏற்படும். மரண பயமாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், ஒரு விதமான அச்சமாக இருக்கலாம். இது கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடியது. அதனால் இந்த நேரத்தை மனதை ரொம்ப ரொம்ப எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனதை ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த மரண பயம் இல்லை தேவையற்ற பதட்டம், குழப்பம், படபடப்பு இது எல்லாத்தையும் உங்களால் வந்து ஓரளவுக்கு சரிகட்டி அதில் இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுறது, தேவையில்லாமல் குழம்புறது, தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு குழப்பிக்கொண்டே இருந்து அதன் விளைவாக வெளிப்படக்கூடிய ஒரு விதமான பயம், மரண பயமாக அது வந்து தென்பட ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் பிடித்த பாடல்களை கேளுங்க, இல்லையா தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க, இல்லை இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு என்ன தெய்வம் ஞாபகத்திற்கு வருகிறதோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை பிரயாணம் பண்ணுங்க, மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. இந்த மாதிரியான உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த மனக்குழப்பம், மனபயம், மரண பயம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அறவே தவிர்க்கப்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் குழப்பமான சூழ்நிலை, ஒரு விதமான பய உணர்வு, அச்ச உணர்வு உங்களுக்கு தோன்றுகிறது அப்படின்னும் போது எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். யாருக்கிட்டேயும் கோபத்தை காட்ட வேண்டாம். அமைதியாக இருங்க, பேச வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் பேசக்கூடிய பட்சத்தில் அது பிரச்சனையாகவும் வெடிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, யார்கிட்டையும் பேச வேண்டாம், அமைதி காத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஓய்வுக்காக அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கம் மிகுந்ததாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. அதே போல் பணவரவு வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் செலவுகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால செலவுகளையும் நீங்கள் கட்டுக்குள் வைத்து கொள்ளும் அளவிற்கு பட்ஜெட் போட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீண் மன வருத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. குடும்பம் தொடர்பாக எந்தவித முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்க பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவசரப்பட்டு எந்த முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுத்து விடாதீங்க.